பாட்டாளி மக்கள் கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா Dr anbumani ராமதாஸ் சொல்றது மட்டும்தான் இதுவே என் கட்டளை, கட்டளையே சாசனம். எந்த ஒரு முடிவும் தனித்து சர்வாதிகார தன்மையோட அன்புமணி ராமதாஸ் தான் எடுப்பாரு. இன்னும் இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா இதுல மருத்துவர் ராமதாஸ் அவர்களோட முடிவுக்கு கூட பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது இல்லை. தான் ஒரு முதலமைச்சர் ஆயிடணும் அப்படிங்கிறதான் இவரோட எய்ம். அந்த சீட்ல உட்காந்துட்டா, கையெழுத்து போடுற அதிகாரம் வந்துட்டா தன்னால தமிழ்நாட்டையே தலைகீழா மாத்தி அமைக்க முடியும் அப்படிங்கிறதான் இவரோட குறிக்கோளா இருக்கு. வடநாட்டு பாக்குவாயன் கட்சியில போய் அதுவும் ஜீரோவா இருக்கிற நோட்டா கட்சி கூட போய் கூட்டணி வைக்க வேண்டிய தேவை அன்புமணி ராமதாஸ்க்கு எங்கிருந்து ஏற்படுது? போன தடவை கூட்டணி வச்சதோட விளைவு என்ன? அன்புமணி ராமதாஸே தர்மபுரியில தோற்கடிக்கப்பட்டார். வெறும் ஒன்னு ரெண்டு ஓட்டு இல்ல, ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல தோற்கடிக்கப்பட்டார். எவ்வளவு வருஷம் ஆச்சு? பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில இருந்தாதான் ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்க முடியுங்கிற நிலைமை இருந்து மற்ற கட்சிகள் எல்லாம் கட்சி மாநாடா இருந்தாலும் மாநில சுயாட்சியை கோர் கோருகிற மாநாடா நடத்துறாங்க, மாநில உரிமை மீட்கிற மாநாடு நடத்துறாங்க, ஜனநாயகம் வெல்லட்டும் அப்படின்னு மாநாடு நடத்துறாங்க, சனாதனம் ஒழியட்டும் அப்படின்னு மாநாடு நடத்துறாங்க. இந்த எந்த விஷயத்தையாவது நீங்க வணக்கம். பாமகவை சேர்ந்த ரெண்டு தொண்டர்கள் உரையாடிக்கிட்டு இருந்த ஒரு உரையாடலை நம்ம சேனல்ல நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். நிறைய பார்வையாளர்கள்கிட்ட அது போய் சேர்ந்துருக்கு. அதுல நிறைய பாமக தொண்டர்கள் வந்து பல விதமான கமெண்ட்டுகள் போட்டிருந்தாங்க. பல ஆதரவு கமெண்ட்டுகள் இருந்தாலும் பல விதமான எதிர்ப்பு கமெண்ட்டுகள் இருந்துச்சு. இது ஒரு சித்தரிக்கப்பட்ட ஆடியோ, இது ஒரு ஜோடிக்கப்பட்ட ஆடியோ, நாடக காதல் மாதிரி இது ஒரு நாடக ஆடியோ அப்படின்லாம் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆடியோ வந்து பரவலா சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கிற ஆடியோ தான். எனக்கு பர்சனலா யாரையோ தெரிஞ்சு அவங்க எனக்கு அமிச்ச ஆடியோ அப்படிங்கிற மாதிரி இல்லை, சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டு இருந்த ஆடியோ தான். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி பாமக தொண்டர்கள் விரும்புற மாதிரி ஆசைப்படுற மாதிரி இது பொய்யான ஆடியோவாவே இருக்கட்டும். நம்ம நாம் தமிழர் கட்சி மாதிரி உண்மைத்தன்மையை கண்டறியணும்னா லேப் டெஸ்ட் கொடுத்து தான் கண்டறியணும். அப்படியே பொய்யான ஆடியோவா இருந்தாலும் அந்த ரெண்டு தோழர்களும் அதுல என்ன பேசியிருக்காங்க, ஹைலைட்டான விஷயத்தை மட்டும் மறுபடியும் இந்த வீடியோல நான் இணைக்கிறேன். அந்த ஆடியோவை சின்னதுதான், பெருசா மொத்தத்தையும் இணைக்கல, பயப்படாதீங்க.
சின்னையவன் பெரியவன் அடிச்சுங்கிறதுக்கு நாம பலிகடாவா அவங்களுக்கு? பாஜக கூட கூட்டணி அப்படின்ற மாதிரி பேசினுக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து ஓட்டு கேட்க முடியுமா நாம?
கரெக்டு தான்டா, எங்களுக்கே தெரியுது.
ஆ
அவன் வந்து ஓ தெருவில் நின்னானா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான்.
விசிகாக்காரன் கூட்டினானே கூட்டம் திருச்சியில்,
ஆமாம்.
நமக்கு சேருமா அப்படியே? கடைசியாக மற்றவன் வந்து நம்மக்கிட்ட வந்து கூப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது? எப்படி எப்படின்னா நாம் இந்த இவன் பாமகக்காரன் தான் இவன் ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிக்காரன் நினச்சி எவ்வளோ வருஷம் ஆகுது, எவ்வளோ நாள் ஆகுது? எல்லாருக்கிட்டையும் போய் கையை கட்டி நிற்க வேண்டிய நிலமை தான் நமக்கு இப்போ.
உண்மையோ பொய்யோ அதுல ரொம்ப யதார்த்தமா தான் ஒரு சாதாரண பாமக தொண்டன் ரெண்டு பேரோட ஒரு மனக்குமுறல் தான். கட்சி தலைமை வந்து தான் இஷ்டத்துக்கு முடிவெடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்குமுறலை தான் அந்த ஆடியோவில் வெளிப்படுத்தியிருக்காங்க. நீங்க பெரும்பாலும் இப்ப பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், சரத்குமாரோட கட்சியா இருக்கட்டும், சமத்துவ மக்கள் கட்சி, அவங்க எல்லாம் அந்த அந்த ஒற்றை தலைமை அப்படிங்கிற அந்த சர்வாதிகாரத்தனத்தோட செயல்படுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்றது மட்டும்தான் இதுவே என் கட்டளை, கட்டளையே சாசனம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றது மட்டும்தான் அந்த கட்சியில நடக்கும். வேற யாரோட முடிவும் நீ மாவட்ட செயலாளராயிரு, ஒன்றிய செயலாளரா செயலாளராயிரு, மாநில பொறுப்புலரு, யாரோட ஆலோசனைகளும் இல்லை யார் சொல்றதும் செயல்படாது. எந்த ஒரு முடிவும் தனித்து சர்வாதிகார தன்மையோட அன்புமணி ராமதாஸ் தான் எடுப்பாரு. இன்னும் இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா இதுல மருத்துவர் ராமதாஸ் அவர்களோட முடிவுக்கு கூட பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது இல்லை. அதை தான் அந்த ஆடியோல கூட நீங்க அந்த அந்த குமுறலை நீங்க கவனிச்சிருக்க முடியும். நான் இது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மருத்துவர் ராமதாஸை எதிர்க்கும் அன்புமணி ராமதாசனே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள முரண்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா நம்ம போட்டிருக்கோம். பரவலா பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கு தெரியும். அது அந்த உள்கட்சி பூசலா அவங்க அப்பா மகனுக்குள்ள இருக்கிற அந்த பூசல் கட்சிக்குள்ள அவங்கள மீறியும் வெளிப்படுறது தொண்டர்கள் எல்லாருக்குமே தெரியும். வெளியே சொல்ல முடியல, தங்களோட கட்சி தலைவரை தங்களால் விட்டு கொடுக்க முடியல. ஆனாலும் அவங்களுக்குள்ள மனக்குமுறல்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி அரசியல் சூழல் தெரியாம வெறும் அவரோட தனிப்பட்ட லாபத்துக்காக மட்டுமே பிஜேபி பிஜேபி கூட ஏற்கனவே ஏற்கனவேவும் கூட்டணி வச்சாரு. அதனால பெரும் பின்னடைவை பாட்டாளி மக்கள் கட்சி சந்திச்சிச்சு. மறுபடியும் சூட்கேஸ் வாங்குறதுக்காக மட்டுமே பிஜேபியோட போய் கூட்டணி வைக்கிறாரு அப்படிங்கிற மனக்குமுறல் எல்லா பாமக தொண்டருக்கும் இருக்கு. நோட்டாவையே தாண்டாத ஒன்னுத்துக்கும் உதவாத சைபரா இருக்கிற ஒரு கட்சி கூட தாங்க ஒரு பலம் பொருந்திய கட்சி, மூணாவது பெரிய கட்சி, முப்பது வருஷத்துக்கான கட்சின்னு சொல்லிக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியோட கூட்டணி வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? வேற என்ன காரணமா இருக்க முடியும்? பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும்னா வேற என்ன காரணம் இருக்கும்? ஒண்ணு, இவர் வந்து அன்புமணி ராமதாஸ் பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டு கூட்டணியில சேரணும். இல்லைன்னா இவர் ஏதாவது ஊழல் பண்ணிருக்கணும், தப்பு பண்ணிருக்கணும், சொத்து குவிச்சிட்டு இடி ரைடுக்கு பயப்படணும். இந்த மாதிரி பல வகையில லாக் ஆயிட்டு இவங்களோட மிரட்டல்களுக்கு அடிபணிஞ்சு போய் கூட்டணிக்கு போகணும். தான் ஒரு முதலமைச்சர் ஆயிடணும் அப்படிங்கிறதான் இவரோட எய்ம். அந்த சீட்ல உட்காந்துட்டா, கையெழுத்து போடுற அதிகாரம் வந்துட்டா தன்னால தமிழ்நாட்டையே தலைகீழா மாத்தி அமைக்க முடியும் அப்படிங்கிறதான் இவரோட குறிக்கோளா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு வடநாட்டு பாக்குவாயன் கட்சியில போய் அதுவும் ஜீரோவா இருக்கிற நோட்டா கட்சி கூட போய் கூட்டணி வைக்க வேண்டிய தேவை அன்புமணி ராமதாஸ்க்கு எங்கிருந்து ஏற்படுது? இதுக்கு மேலையும் நீங்க சூட்கேஸ் சூட்கேஸா கோடி கணக்குல பணம் வாங்கி என்னதான் பண்ண போறீங்க? இதுக்கு மேலையும் பாஜகவுக்கு பயந்து அவங்களோட மிரட்டல்களுக்கு அடிபணிஞ்சு அடிபணிஞ்சு என்னதான் பண்ண போறீங்க? அன்புமணி ராமதாஸே பேரம்பேத்தி பார்த்தாச்சு.
வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் எல்லா பதவிகளையும் ஓரளவுக்கு அனுபவிச்சாச்சு. அரசியலுக்கு நுழைஞ்சதுல இருந்து, தன்னோட மருத்துவ படிப்பு முடிஞ்சதுல இருந்தே சொல்லலாம், அப்ப இருந்தே பதவி இல்லாம அன்புமணி ராமதாஸ் இல்லவே இல்லை. எல்லா பதவி வாய்ப்புகளையும் அனுபவிச்ச ஒருவர் ஒருவர் இனிமேலும் ஒரு கூட்டணி அழுத்தத்துக்கோ இல்ல ஒரு மிரட்டலுக்கோ அடிபண வேண்டிய கட்டாயம் என்ன? அப்படி மிரட்டினா மிரட்டுறான், ஜெயிலுக்கு அனுப்புனா அனுப்புறான், ஜெயிலுக்கு போயிட்டு வாங்க, மீண்டும் மிகப்பெரிய எழுச்சியோட ஜெயிலிருந்து வெளியே வாங்க. எத்தனை வருஷம் உங்களை ஜெயில போட்டுற போறாங்க? ஊழலுக்கு பண்ண ஜெயலலிதா சசிகலா நாலு வருஷம் ஜெயில இருந்தாங்க, வெளியே வந்துட்டாங்கல்ல. நீங்க சிறைக்கு போங்க, சிறைக்கு போகாத அரசியல்வாதி யாரு? ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ பதவி இருக்கோ இல்லையோ எல்லா கட்டத்திலையும் மக்கள் கூட நிக்கிற ஒரு அரசியல்வாதியால வழக்கு வாங்காம இருக்க முடியாது, சிறைக்கு செல்லாம இருக்க முடியாது. நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியை எடுத்துக்கிட்டாலும் சிறைக்கு சென்றவங்க தான். நிர்பந்தத்தின் பேர்ல அதி பிஜேபியோட உத்தரவுகளுக்கு கட்டுப்படுறீங்க, சிஏஏவுக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமேலும் என்ன நிர்பந்தம் வேண்டி இருக்கு? எதுக்காக நீங்க நிர்பந்தம் படணும்? அந்த ஆடியோவில் அந்த இளைஞன், படித்த இளைஞன், அவனோட மனக்குமுறலுங்கிறது ரொம்ப நியாயமானதா தானே இருக்கு. நீங்க பொய்யா கூட நினைச்சுங்க, நீங்க பொய்ன்னு சொல்றவங்க எல்லாருக்குமே அந்த மனநெருடல் இருக்கும், அந்த குமுறல் இருக்கும். நீங்க அந்த கட்சியை விட்டு கொடுக்க கூடாதுன்னு வேணா நீங்க கமெண்ட் பண்ணலாம், இது பொய்யான ஆடியோ, சித்தரிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். சித்தரிக்கப்பட்டதாவே இருந்தாலும் ஒரு செகண்ட் உங்க மனசை, உங்க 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 மூளையை ஒரு செகண்ட் அந்த ஆடியோ தூண்டி இருக்கும், கண்டிப்பா செஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரியும் அதுல பேசின எல்லா விஷயமும் பாட்டாளி மக்கள் கட்சியில நடக்கிற விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி ஒரு பிஜேபிக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் போய் ஓட்டு கேட்க முடியும்? போன தடவை கூட்டணி வச்சதனோட விளைவு என்ன? அன்புமணி ராமதாசே தர்மபுரியில தோற்கடிக்கப்பட்டார். வெறும் ஒன்னு ரெண்டு ஓட்டு இல்ல, ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல தோற்கடிக்கப்பட்டார். இருபத்தஞ்சு சீட்டு எம்எல்ஏ சீட் நீங்க அதிமுக கிட்ட பேரம் பேசி வாங்கினது. இருபத்தஞ்சு இடத்துல வெறும் அஞ்சு இடத்துல அஞ்சு எம்எல்ஏ தான் உங்களால ஜெயிக்க முடிஞ்சிச்சு. இதை விட இதை விட உங்க தோல்விக்கு எடுத்துக்காட்டு உங்களை மக்கள் எந்த நிலையில வச்சிருக்காங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியலையா? இப்ப நீங்க பிஜேபி கூட ஒருவேளை கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றீங்க, நீங்க நீட்டை எதிர்க்கிறீங்க, நீட்டை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றீங்க. பத்து வருஷமா பிஜேபி ஆட்சியில இருக்கு, அந்த பிஜேபி ஆட்சியில நீங்களும் பங்கு பெற்றிருக்கீங்க. பிஜேபியை எதிர்த்து எத்தனை போராட்டங்களை நீங்க நீட்டுக்காக பண்ணிருக்கீங்க? பிஜேபி கூட கூட்டணி வச்சு ஒருவேளை பிஜேபி ஜெயிச்சு மூணாவது முறையா மோடி ஆட்சி அமைச்சர்றாருன்னு நீங்க ஓட்டு கேளுங்களேன், ஓட்டு கேட்கறீங்கன்னே வச்சுப்போம், உங்களால உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நீட்டை நாங்க ரத்து பண்ணிடுவோம் பிஜேபி ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது முறை மோடி ஆட்சிக்கு வந்துட்டு நீட்டை ரத்து பண்ணிடுவோம்னு ஒரு வார்த்தை அவங்களால சொல்ல முடியுமா? உங்களால வாக்குறுதி கொடுக்க முடியுமா? இல்ல பிஜேபி தான் வாக்குறுதி கொடுக்குமா? அப்படி பி பிஜேபி வாக்குறுதி கொடுக்க முடியும் அப்படின்னா ஏன் இந்த பத்து வருஷத்துல பண்ணல? நம்மளை ஏமாத்துறவங்ககிட்டயே நீங்க போய் கூட்டணியும் வைப்பீங்க. உங்க நீங்க கூட்டணி வச்சதுக்காக பாமக தொண்டன் போய் உங்க நமக்காக ஒரு கட்சி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு உங்க அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவன் போயிட்டு வீடு வீடா பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு ஓட்டு கேட்பானா? இப்படி பாஜக கூட கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு அதை கேள்விப்பட்ட உடனே ஒரு தொண்டன் அது குறித்து வருத்தம் அடைஞ்சு இனிமே நிகழ்ச்சிகள்ல பங்கு பெற மாட்டேன்னு சாதாரண தொண்டன் என்ன ரியாக்ட் பண்ணுவானோ அந்த ரியாக்ஷனை தான் அந்த ஆடியோவிலையும் இருந்துச்சு. இது நீங்க பொய்ன்னு நினைச்சாலும் உண்மைன்னு நினைச்சாலும் அதுல உள்ள விஷயம் அப்படிங்கிறது நியாயமானதாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வியையும் அந்த பையன் எழுப்புறான். கடைசியா நம்ம கட்சி நாம கெத்தா இருந்து நம்மள நம்ம சேர்ந்தாதான் ஒரு கட்சி வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற நிலைமை இருந்து எத்தனை வருஷம் ஆச்சு, எவ்வளோ நாள் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை அந்த பையன் ரொம்ப சாதாரணமாக அந்த தொண்டன் எழுப்புறான். உண்மை இதுதானே, போலி ஆடியோ இது அப்படின்னு சொன்ன உங்க எல்லாருக்கும் தெரியும், அது ரொம்பவே அப்பட்டமான வெட்ட வெளிச்சமான உண்மை அப்படின்னு தெரியும். எவ்வளோ வருஷம் ஆச்சு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில இருந்தாதான் ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்க முடியுங்கிற நிலைமை இருந்து எப்படி அந்த நிலைமையிலிருந்து தவறுச்சு? அப்போ அந்த நிலைமை இப்ப இல்லை அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னியர்களே கைவிட்டுட்டாங்க, நான் அதை நம்பிக்கிட்டு இருந்த இளைஞர்களே இப்ப அதை நம்பல அப்படிங்கிறது நிரூபணமாகுதா? பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மாநாடு நடத்தி எத்தனை வருஷம் ஆகுது? எந்த விஷயத்துக்காக மாநாடு நடத்திருக்கீங்க? மற்ற கட்சிகள் எல்லாம் கட்சி மாநாடா இருந்தாலும் மாநில சுயாட்சியை கோர் கோருகிற மாநாடா நடத்துறாங்க, மாநில உரிமை மீட்கிற மாநாடு நடத்துறாங்க, ஜனநாயகம் வெல்லட்டும் அப்படின்னு மாநாடு நடத்துறாங்க, சனாதனம் ஒழியட்டும் அப்படின்னு மாநாடு நடத்துறாங்க. இந்த எந்த விஷயத்தையாவது நீங்க மாநாடா நீங்க மாநாடே நடத்தினதில்ல. அப்படியே நடத்தினாலும் இந்த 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 விஷயங்கள் பத்தி எல்லாம் இளைஞர்கள்ட்ட பேசியிருக்கீங்களா? என்னன்னு தெரியுமா? நீங்க மாநாடுக்கு கூப்பிட்டா சத்திரியர்களே வாருங்கள், வன்னியர்களே வாருங்கள், நமது பலத்தை காட்டுவோம், நாம யாருன்னு காட்டுவோம், நாம அக்னியிலிருந்து எப்படி பிறந்தோன்னு காட்டுவோம் அப்படின்னு நீங்க கூப்பிடுவீங்க. ஜனநாயகம் வெல்லட்டும், மாநில சுயாட்சி நம்ம காப்போம், இந்தியை எதிர்ப்போம், இந்தி திணிப்பை எதிர்ப்போம், நம்ம நம்ம நிலத்தை நாசமாக்குற என்எல்சியை கொண்டு வர ஒன்றிய அரசை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுயாட்சி குறித்தும் மொழி குறித்தும் மொழி குறித்தும் மாநில உரிமை குறித்தும் என்னைக்காச்சும் பேசி ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம், கூட்டம், பொதுக்கூட்டம் ஏதாவது இதுவே பண்ணல. நீங்க எங்க மாநாடு நடத்துறது? திருச்சியில சிறுகனூர்ல சிறுத்தைகள் பத்து பதினஞ்சு லட்சம் பேரை கூட்டினாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்மளால கூட்ட முடியுமா மக்களை? அந்த மாநாடு மாதிரி நடத்த முடியுமா? அப்படி சிதறடிக்கப்பட்டிருக்க நம்ம கட்சி அப்படி சரியா வழி நடத்தப்படாம இப்ப அன்புமணி ராமதாசால நம்ம கட்சியே சுக்குநூறாய் போய் கிடக்குங்கிற வருத்தத்தை தான் அந்த பையன் சொல்றான். நம்மளால கூட்ட முடியுமா? அங்க எங்கேயுமே அந்த பையன் ஒரு இடத்துல கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராவோ வன்னியர்களுக்கு எதிராவோ எந்த கருத்தையும் தெரிவிக்கல. ரொம்ப வருத்தத்தோட இன்னும் அது வலுவா இருக்கணுங்கிற ஆதங்கத்துலதான் அந்த பையன் பேசுறான்.
இது உங்களுக்கு சித்தரிக்கப்பட்ட ஆடியோ, இது உங்களுக்கு ஜோடிக்கப்பட்ட ஆடியோ, நாடக ஆடியோ. அந்த நாடகங்கிற வார்த்தையை எங்க போனாலும் விட முடியல நம்ம பசங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து இது ஏடிஎம்கேவோட சூழ்ச்சி, இப்படியெல்லாம் பேச வச்சு நம்ம கூட்டணிக்கு இழுக்கிறாங்க. மனசாட்சியை தொட்டு நீங்க யோசிச்சு பாருங்க பாமக தொண்டர்கள், ஏடிஎம்கே சூழ்ச்சி பண்ணி ஏடிஎம்கே இப்படி ஒரு டிராமா பண்ணி பாட்டாளி மக்கள் கட்சியை வலுக்கட்டாயமா தங்க கட்சிக்கு கூட்டிட்டு வர அளவுக்கு தான் இன்னைக்கு பலம் பொருந்திய கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கா? இன்னைக்கு பிஜேபி கூட பாட்டாளி மக்கள் கட்சி போயிட்டா அதிமுகவுக்கு அவ்வளோ பெரிய இழப்பு ஏற்படுமா? இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் சேர்ந்தாக்கா அதிமுகவையும் திமுகவையும் வீழ்த்திடுவாங்களா? இல்ல ரெண்டாவது பெரிய கட்சியா வந்துருவாங்களா? என்ன நடந்துரும்? யாருக்கு பின்னடைவு? யாருக்கு அதனால நஷ்டம்? அப்படி இருக்கும்போது இதை அதிமுக ஒரு டிராமா பண்ண வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. மக்கள் நலன் மட்டும்தான் முன் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டுமே தவிர யாரோட முகமோ ஜாதியோ கிடையாது. நமக்கு ஒருத்தங்க நல்லது செய்யறதுக்காக நம்ம ஒரு தலைவரை உருவாக்குறோம் அப்படின்னா, நம்ம உரிமையை கேட்கறதுக்காக நம்ம ஒரு தலைவரை உருவாக்குறோம் அப்படின்னா, அந்த தலைவர் தவறி வழிமாறி போறார் அப்படின்னா அவரை தூக்கி எறிய நம்ம எப்பவும் தயாரா இருக்கும். நமக்கு கொள்கை தான் தலைமையே தவிர ஒரு ஆளோ ஒரு நபரோ ஒரு முகமோ தலைமை ஏற்கக்கூடாது. இடையில யாராவது நாம் தமிழர் கட்சின்னு வந்து கத்தாதீங்க, அது ஒரு காமெடி காமெடி பீஸ். அது நாம் அரசியலை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படி அந்த ஆடியோ உண்மையோ பொய்யோ, அதுல பேசப்பட்ட அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நியாயமானது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க நெகட்டிவா கமெண்ட் போட்ட, போலியானது சித்தரிக்கப்பட்டதுன்னு கமெண்ட் போட்ட உங்க எல்லாருக்குமும் அது தெரியும், அதுல பேசப்பட்ட விஷயம் ரொம்ப நியாயமானது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நீங்க சொல்லாம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு சமாளிக்கிறதுக்காக கமெண்ட் நெகட்டிவா போடுறீங்க அப்படிங்கிறத என்னால தாராளமா புரிஞ்சுக்க முடியுது. தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், தொடர்ந்து இந்த மக்களை பகுத்தறிவு பாதைக்கு அழைத்து செல்ல பணியாற்றுவோம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.